சற்று முன் ராஜினாமா செய்தார் alunar Ravi. புதிய ஆளுநர் இவர்தான், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது ஆளுநர்கள் ஒன்றும் பொம்மை இல்லை என்றும் ஆளுநர்கள் மத்திய அரசின் ஏஜென்ட் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் நீதித்துறைக்கு காலக்கெடு இல்லாத போது ஆளுநர்களுக்கு மட்டும் காலக்கெடு நிர்ணயம் செய்வது ஏன் என்றும் மத்திய அரசு வழக்கறிஞர் வாதத்தை முன்வைத்தார். மேலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஆளுநர்கள் மசோதா மீது முடிவெடுக்கும் விவகாரத்தில் காலக்கெடு நிர்ணயம் செய்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. இது தொடர்பாக ஜனாதிபதி திரௌபதி முர்மு 14 கேள்விகளுடன் விளக்க குறிப்பை அளித்திருந்த நிலையில்தான் அது தொடர்பான வழக்கை சுப்ரீம் கோர்ட் அரசியல் சாசன அமர்வு விசாரித்து வந்தது. அதே போல்தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மத்திய அரசு சார்பில் முக்கிய வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக ஆளுநரை வெறுமனே பொம்மையாக கருத முடியாது என்று மத்திய அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். மேலும் நாட்டின் மாநிலங்களை ஒன்றாக வைத்திருக்க வேண்டும் என்றும் இதற்காக மத்திய அரசின் கொள்கைகளை முன்னெடுத்து செல்லும் ஒரு ஏஜென்ட் தான் ஆளுநர் என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் துஷார் மேத்தா கூறினார். அவர் மேலும் ஜனநாயகத்தின் வழி நடக்க வேண்டும், ஆனால் அது குழப்பமாக மாறவிடக்கூடாது. மேலும் மாநில அரசுகள் தங்கள் சொந்த கொள்கைகளில் நிலையாக இருக்காது. அரசுகள் மாதங்கள் அல்லது வருடங்களில் மாறும், அவர்களுடன் தான் அவர்களின் கொள்கைகளும் மாறும், ஆளுநர்களும் மாறலாம். ஆனால் மத்திய அரசில் ஆளுநர்களுக்கு வழங்கப்படும் கொள்கை மற்றும் அறிவுறுத்தல்கள் மாறாமல் இருக்கும். குறிப்பாக மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கப்பட்டால் மத்திய அரசின் கட்டுப்பாடு மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆளுநர் ஒருபுறம் மத்திய கொள்கையின் பாதுகாவலராகவும் மறுபுறம் அரசியலமைப்பின் பாதுகாவலராகவும் இருக்க வேண்டும். எனவே அவருடைய அதிகாரங்களில் தலையிடக்கூடாது என்றார். மேலும் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். மாவட்ட அதிகாரிகள் போன்ற அதிகாரிகளுக்கு காலக்கெடு விதிக்க முடியும் என்றும் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர்கள் போன்ற அரசியலமைப்பு அதிகாரிகளுக்கு காலக்கெடு எதுவும் இல்லை என்றும் துஷார் மேத்தா தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு அரசியலமைப்பு துறைகளுக்கும் முக்கிய செயல்பாடுகள் உள்ளன என்றும் ஒன்றன் மீது ஒன்று ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் ஆளுநர்களின் முடிவுகள் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடுகின்றன என்றனர். மேலும் ஆளுநர்கள் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் பாதிக்கப்பட்ட மாநிலம் உச்சநீதிமன்றத்தை அணுக முடியாதா என்றும் கேள்வி எழுப்பினார்கள். இது ஒரு முக்கியமான சட்ட கேள்வியாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் மேத்தா, காலக்கெடுவை நீதிமன்ற உத்தரவுகள் மூலம் விதிக்க முடியாது என்ற கருத்தை மட்டும்தான் முன்வைப்பதாக குறிப்பிட்டார். அது மட்டுமில்லாமல் நீதிமன்ற உத்தரவுகள் மூலம் குடியரசுத் தலைவர் அல்லது ஆளுநர்களுக்கு 3 மாத காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது என சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி கவாய், ஒரு தவறு நடந்தால் அதற்கு நிச்சயம் தீர்வு இருக்க வேண்டும் என்று குறுக்கிட்டார். இந்த நாட்டின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான ஒரே வழி நீதிமன்றம் மட்டுமல்ல என்று சொலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிட்டார். இருப்பினும் அதை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி, இந்த நீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்றார்.
இதற்கு பிறகுதான் தனது வாதத்தை தொடர்ந்த துஷார் மேத்தா, நீதிமன்றங்கள் ஒரு வழக்கு குறித்து முடிவெடுக்க எந்த ஒரு காலக்கெடுவும் இல்லாத போது ஆளுநர்களுக்கு மட்டும் காலக்கெடு விதிக்கப்படுவது ஏன் என அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் மசோதாக்கள் விவகாரத்தில் ஆளுநர்களுக்கு எதிராக இப்போது ஒன்றும் அதிக வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். இப்படி காரசாரமாக நேற்று பல்வேறு விவாதங்கள் முன்வைக்கப்பட்டன. மத்திய அரசின் வாதங்கள் நிறைவடைந்தன. அடுத்த கட்டமாக மாநில அரசுகள் தங்கள் வாதங்களை முன்வைக்க உள்ளன. அவை வரும் விவாதம் எப்படி இருக்கும் என்றும் எதிர்பார்க்கலாம். ஆனால் இதற்கு மாநில அரசு தரப்பு வாதங்கள், ஆளுநர் தனது விருப்பப்படி மசோதாவை நிறுத்தி வைத்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஆளுநரின் விருப்பப்படி செயல்படுகிறதா என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. அந்த வகையில் மாநில அரசுகள் அனுப்பும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்தது தொடர்பான வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான 5 நீதிபதிகள் அடங்கிய சிறப்பு அமர்வு முன்பாக விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையில் மத்திய அரசு தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தன்னுடைய தரப்பு வாதங்களை முன்வைத்தார். ஆளுநருக்கான அதிகாரங்களை துஷார் மேத்தா பட்டியலிட்ட நிலையில்தான் இத்தகைய அதிகாரத்தால் ஆளுநர் மசோதாவை நிறுத்தி வைக்க முடியும் அல்லவா? மசோதாவை மறுபரிசீலனைக்கு அரசுக்கு ஆளுநர் அனுப்பி வைக்காவிட்டால் அவர் மசோதாவை நீண்ட நாள் நிறுத்தி வைப்பார் அல்லவா? ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆளுநரின் விருப்பப்படி இருக்க வேண்டுமா என்று தலைமை நீதிபதி PR Gavai கேள்வி எழுப்பினார். மேலும் ஆளுநர் ஒன்றும் தபால்காரர் அல்ல, அவர் இந்திய அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டவர். அதிலும் முக்கியமாக மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்படாதவர் என்றாலும் அவர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு எந்த விதத்திலும் குறைவானவர் அல்ல. ஆளுநர் தனது விருப்ப உரிமையை பயன்படுத்தி மசோதாவை நிறுத்தி வைக்க முடியவில்லை என்றால் அவருடைய அலுவலகம் வெறும் தபால் அலுவலகம் மட்டுமே இருக்கும் என்று துஷார் மேத்தா தெரிவித்தார். சட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டன என்பது குறித்து பல ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் அரசியலமைப்பை விளக்குகிறது என்று நீதிபதி நரசிம்மா கூறினார். குறிப்பாக அவைத்தலைவர்களின் நடவடிக்கை பல சந்தர்ப்பங்களில் ஆபரேஷன் சக்சஸ் ஃபேஷன் டெட் என்ற நிலையிலேயே இருப்பதாக தலைமை நீதிபதி கூறினார். அது மட்டுமில்லாமல் ஆளுநர் ஒரு மசோதாவை நிறுத்தி வைத்தால் சட்டம் நிறைவேறாது என்று சொலிசிட்டர் ஜெனரல் கருத்திற்கு பதிலளித்த நீதிபதிகள் மசோதாவுக்கு ஒப்புதல் தர தாமதமானால் அதற்கான காரணங்களை கூறி மசோதாவில் திருத்தம் மேற்கொள்ள அரசுக்கு அறிவுறுத்தலாம். அரசு அவற்றை திருத்தும் பட்சத்தில் ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஒப்புதலை தடுத்து நிறுத்தும் ஆளுநரின் அதிகாரம் திறந்த நிலையில் விடப்பட வேண்டும். ஆளுநர் ஒரு மசோதாவை நிரந்தரமான கிடப்பில் போட முடியும் என்று எந்த தீர்ப்பும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை. அதேபோல் அரசியலமைப்பு சட்டங்கள் சரியாகத்தான் இருக்கின்றன, அதனை செயல்படுத்துவதில்தான் சிக்கல் இருக்கிறது என்று கூறி வழக்கின் விசாரணையை ஒத்திவைக்கின்றனர்.
குறிப்பாக தமிழக அரசு அனுப்பிய பல்வேறு மசோதாக்கள் மீது ஆளுநர் rn Ravi குறிப்பிட்ட கால வரம்புக்குள் உரிய முடிவு எடுக்கவில்லை என கூறி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் குடியரசுத் தலைவர் விளக்கம் கேட்ட வழக்கை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான 5 நீதிபதிகள் அடங்கிய சிறப்பு அமர்வு விசாரணை மேற்கொண்டு இந்த வழக்கில் மத்திய அரசும் அனைத்து மாநில அரசுகளும் பதிலளிக்குமாறு நோட்டீஸ் அனுப்பியது. அதன்படிதான் இந்த வழக்கில் மத்திய அரசும் தமிழக அரசும் எழுத்துப்பூர்வ பதிலளித்திருந்த நிலையில் PR Gavai தலைமையிலான 5 நீதிபதிகள் அடங்கிய சிறப்பு அமர்வு முன்பாக வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் alunar Ravi அவர்கள் 2 முறை அடுத்தடுத்து டெல்லி பயணம் சென்றிருக்கிறார். சென்னையிலிருந்து புதுடெல்லிக்கு கடந்த 20ஆம் தேதி 4 நாள் பயணமாக தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi ஏற்கனவே புறப்பட்டு சென்றிருந்தார். அதேபோல் அங்கு ஒன்றிய விவசாயத்துறை அமைச்சரை சந்தித்து பேசினார். அப்போது தமிழக விவசாயிகளின் நிலை குறித்து விளக்கி பேசியதாக தனது வலைதள பக்கத்தில் ஆளுநர் rn Ravi குறிப்பிட்டிருந்தார். பின்னர் டெல்லியில் 4 நாள் பயணத்தை முடித்து நேற்று மாலை விமானம் மூலமாக ஆளுநர் rn Ravi Chennai திரும்பியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மீண்டும் அவருக்கு நேற்றிரவு டெல்லியிலிருந்து அவசர அழைப்பு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இன்று காலை 8:55 மணியளவில் ஏர் இந்தியா பயணிகள் விமானம் மூலமாக தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi ஒரு நாள் பயணமாக மீண்டும் புதுடெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். அவருடன் தனிச் செயலாளர், உதவியாளர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் உடன் சென்றனர். பின்னர் டெல்லியிலிருந்து இன்று இரவு 10:30 மணி அளவில் ஏர் இந்தியா விமானம் மூலமாக சென்னைக்கு திரும்புகிறார் என்று சொல்லப்பட்டது. இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் இது குறித்த முழு விவரம் தற்போது வெளியாகி வருகிறது. அதாவது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் alunar Ravi அவர்கள் உறுதியாக பதவியை ராஜினாமா செய்வார். புதிய ஆளுநர் தமிழகத்திற்கு நியமனம் செய்வார். அந்த புதிய ஆளுநர் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிடுவார் என்றும் அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பிரதமர் modi அவர்களையே பதட்டமடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பதவி விலகும் alunar Ravi பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.